Hello friends, welcome to Trip with Shiva. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சபரிமலை யாத்திரை டிசம்பர் முப்பத்தொன்று நைட்டு கிளம்பி ஜனவரி ஒன்று அங்கே இருக்கிற மாதிரி பிளான் பண்ணி கிளம்புனோம். இந்த பஸ்ஸில் தான் போயிருந்தோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மண்டல பூஜைக்கும் நாங்கள் கார்த்திகை நாலு போயிருப்போம். அப்பயும் இதே பஸ்ஸில் தான் போயிருந்தோம். ஆனால் இது வந்து அதில் வந்து சீட்டர் ஸ்லீப்பர் இருக்கும். இது ரெண்டுமே கீழேயும் லோவர்லேயும் ஸ்லீப்பரு, மேலேயும் ஸ்லீப்பரு. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, சில பேர் கன்ஃபியூஸ் ஆவீங்க, இது பழைய வீடியோ தான் அப்படின்னு சொல்லுவீங்க. அதுக்காக தான் எடுத்து இந்த பஸ்ஸை போடுறேன். ஏன்னா அந்த பஸ் நம்பரையும் நீங்கள் பார்க்கலாம், இந்த பஸ் நம்பரையும் பார்க்கலாம். அதே போல் நான் நிலக்கல் டு பம்பா போன டிக்கெட்டையும் இங்கே போடுறேன் பாருங்கள். சில பேர் வந்து பழைய ஃபூட்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே வருஷம் வருஷம் நாங்கள் சபரிமலைக்கு ஒன்றாந்தேதி அங்கே இருக்கணும்னு பிளான் பண்ணி போவோம். இந்த வாட்டி வந்து இருமுடி இல்லாமல் சிவில் தரிசனம் மூலியமாக தான் போயிருந்தோம். அதனுடைய விளாக் தான் இது பார்க்க போகிறீங்க. இருமுடி இல்லாமல் போகிறதுக்கு எனக்கும் விருப்பம் இல்லை. இருந்தாலும் ஐயப்பனை தரிசனம் பண்ணணும், நியூ இயர் அதுமா ஐயப்பனை தரிசனம் பண்ணணுன்றதுக்காக தான், ஒரே காரணத்துக்காக தான் போயிருந்தோம். ஏன்னா நாங்கள் மண்டல பூஜை அப்போ இருமுடி கட்டி போயிட்டு வந்துட்டோம் கார்த்திகை நாலு. அந்த வீடியோவும் நீங்கள் என் கார்டில் கொடுக்குறேன் பாருங்கள், பார்க்காதவங்க. ஆம்னி பஸ்ஸில் இந்த ஒரு பஸ் மட்டும்தான் சென்னை டு சபரிமலை வந்து ஆப்ரேட் ஆகுது. இது வந்து நிலக்கல் வரைக்கும் கொண்டு வந்து விடுவாங்க. நாங்கள் விழுப்புரத்துலேருந்து போர்டிங் வந்து எங்களுக்கு அஞ்சு ஐம்பது கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ஆனால் உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டில் வந்து ஏறிக்கிறோம்னு சொல்லிட்டோம். உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் கரெக்டாக அஞ்சு ஐம்பதுக்கெலாம் உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டே வந்துட்டாங்க. ஏர்லியராகவே வந்துட்டாங்க. மார்னிங் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கெலாம் கொண்டு வந்து நிலக்கல்லில் விட்டாங்க. ஆன் டைமுக்கு விட்டாங்க. நாலரை மணி சொல்லியிருந்தாங்க. ஒரு அரை மணி நேரம் டிராஃபிக்னால ஒரு அஞ்சு மணி போல் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது. அதே போல் சில பேர் வந்து கேட்பாங்க, ஓன் வெஹிக்கிள், அதாவது காரில் வரவங்க பம்பை வரைக்கும் கார் அலோவ் பண்ணுறாங்களான்னு கேட்பாங்க. அலோவ் பண்ணுறாங்க. எப்போனா நைட்டு ஒன்பது மணி மேலே காலையில் நாலு மணி வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த டைமில் டிராஃபிக் இருக்காதுன்றதுனால பம்பையில் கொண்டு போய் விட்டுட்டு வந்து திரும்ப நிலக்கல்லில் வந்து பார்க்கிங் போடுற மாதிரி அலோவ் பண்ணுறாங்க. ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு நிலக்கல்லேருந்து பஸ்ஸில் போக சிரமமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி நைட்டில் பிளான் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக பம்பையிலே கொண்டு வந்து ட்ராப் பண்ணிடுவாங்க. இன்னொன்று சொல்கிறேன், அதே போல் இது வந்து பழைய ஃபூட்டேஜு, பழைய வீடியோ அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நாங்கள் அதனால தான் அன்றைக்கி பம்பையிலேருந்து லைவே போட்டோம். லைவ் போடும்போது பின்னாடி பேக்ரவுண்டில் பாட்டெல்லாம் ஓடிச்சு. அதனால் காப்பிரைட் ப்ராப்ளமே வந்துச்சு. அந்த லைவை ரிமூவ் பண்ணிட்டோம். நாங்கள் லைவ்லேயும் சொல்லியிருப்போம் எப்படியும் காப்பிரைட் ப்ராப்ளம் வரும்னு. அதே போல் காப்பிரைட் ப்ராப்ளம் வந்துச்சு. அந்த லைவை ரிமூவ் பண்ணிட்டோம். லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும். லைவ் பார்த்தவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் போட்டோமா இல்லையான்னு. நிலக்கல்ல பார்க்கிங் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குது. அதனால் நீங்கள் காலை டைமில் வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நிலக்கல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணி போல் நாங்கள் பஸ் ஏறினோம் பம்பைக்கு. நிலக்கல்ல ஜனவரி ஒன்று அஞ்சு டு ஆறு எடுத்த ஃபுட்டேஜ் தான் இது. என்ன சாமி இங்கே கூட்டம் கம்மியாக தான் இருக்குதுன்னு சில பேர் கேட்பீங்க. காலை டைமில் இப்படி தான் இருக்கும் நிலக்கல்ல மோஸ்ட்லி.
ஆனால் அங்கே பம்பையில் போய் பார்த்தீங்கன்னா தான் நல்ல செம கூட்டம் இருக்கும். அதையும் கவர் பண்ணியிருக்கோம், அதையும் பாருங்கள் பம்பையில் எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்போம். சிவில் தரிசனம் மூலயமா போகிறதுக்கு எங்களுக்கு பன்னெண்டு மணி நேரம் ஆச்சு சாமி பார்க்குறதுக்கு. அது ஒன் வே மாதிரி தான் அனுப்புகிறாங்க. போகிற ரூட் பார்த்தீங்கன்னா நீலிமலை அப்பாச்சி மேடு அந்த ரூட்டு, வர ரூட்டு தான் வந்து கழுதபாத ரூட்டில் அனுப்புகிறாங்க. நம்ம கார்த்திகை நாலு போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா ஐயப்பா ரோடு, அதாவது கழுதபாத ரோட்டில் நம்ம மேலே ஏறி இருப்போம், அதே வழியில் இறங்கியிருப்போம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தற்சமயத்துக்கு பொங்கல் முடிகிற வரைக்குமே இப்படி தான் இருக்கும். போகிறதுக்கு ஒரு வழி, வர்றதுக்கு ஒரு வழி. சபரி பீடம் வரைக்குமே உங்களுக்கு ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருக்கும் போகிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், ரொம்ப சிரமமாக இருக்கும், கூட்டம் அதிகமாக இருக்குன்றதுனால பேட்ச் பேட்ச் பேட்சாக தான் அனுப்புகிறாங்க. ஃபைனலாக நம்ம பம்பைக்கு ரீச் ஆகிட்டோம். பம்பையில் விர்ச்சுவல் கியூ ஸ்பாட் புக்கிங் இருக்கான்னு கேட்பீங்க. ஸ்பாட் புக்கிங் பண்ணுறாங்க. டைரெக்டாக வந்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்பாட் புக்கிங் பண்ணிக்கலாம். அதையும் கவர் பண்ணியிருக்கோம். அதே போல் நீங்கள் இருமுடி கட்டணும்னு நினைக்கிறவங்க பம்பையிலையும் வந்து கட்டிக்கலாம், முந்நூறுரூபா. நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் இருமுடி கட்டி யாத்திரைக்கு வரீங்கன்னா கோயிலேருந்து இல்லை வீட்டிலேருந்தே கிளம்பும் போதே இருமுடி கட்டிட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். அப்போ தான் சாமியோட அருள் கிடைக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. பம்பை ஆற்றில் பார்த்தீங்கன்னா பக்தர்களோட கூட்டம் ஓரளவுக்கு கம்மியாக இருக்குன்னு தான் சொல்கிற மாதிரி இருக்குது. ஆனால் கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா Doli facility one way charge போட்டிருக்காங்க பாருங்கள், மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. டோலி டூ வே சார்ஜ்னால் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்காங்க. அதாவது போயிட்டு ரிட்டர்னில் டோலிலே வர்ற மாதிரி வயசு முடியாதவங்க போவாங்க, அவங்களுக்காக போட்டிருக்காங்க. பம்பையில் பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருக்கு. எவ்வளோ துணி விட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். கார்த்திகை நாலு, அதுக்கப்புறம் நடுவில் ஒரு தடவை போயிருந்தோம் டிசம்பர் மாதத்தில். அப்பயும் இந்த மாதிரி தான் துணி இருந்தது, இப்பயும் இப்படி தான் இருக்குது.
சில சாமிமார்கள் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க பம்பையில் விரி இருக்கான்னு சொல்லிட்டு. விரி இருக்குது கண்டிப்பாக. அதையும் நம்ம லைவ்லேயே காமிச்சிருந்தோம். விரி இதோ இருக்குது பாருங்கள். விரினா என்னன்னு சொல்லி எக்ஸ்பிளைனும் பண்ணியிருந்தோம். அந்த லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும். விரினா ஒன்றும் இல்லைங்க, பெரிய ஹால் மாதிரி இருக்கும். அதில் ஒரு பாய் கொடுப்பாங்க. அப்போ அந்த பாய்க்கு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. மலையிலேருந்து இறங்கி வரவங்க இல்லை மலை ஏறுறதுக்கு முன்னாடியே சில பேர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மேலே ஏறுவாங்க. அதுக்காக தான் அந்த விரி. சன்னிதானத்துலேயும் அந்த விரி இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், நல்ல கூட்டம் இருக்குது. எல்லாம் இவங்கெல்லாம் புறப்படுறாங்க மலை ஏறுறதுக்காக. நாங்களும் பம்பையில் குளிச்சுட்டு ஒரு லைவ் போட்டிருந்தோம். அந்த லைவை முடிச்சுட்டு அப்படியே மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். இந்த கணபதி கோயிலில் தான் நாங்கள் ஸ்பாட் புக்கிங் பண்ணோம். காலையில் ஒரு ஏழே கால் ஏழரை போல் இந்த க்யூவில் நிற்க ஆரம்பித்தோம். இந்த க்யூ ஏழே காலுக்கு நிற்க ஆரம்பித்தோம். நாங்கள் கணபதி கோயில் போய் சேர்றதுக்கே எங்களுக்கு எட்டே கால் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு கூட்டம். பேட்ச் பேட்சாக தாங்க விட்றாங்க. அதனால தான் இவ்வளோ கூட்டம்னு சொல்லவே முடியும். உங்கள் மாட்டை விட்டாங்கன்னா சர்றன்னு போயிட்டே இருக்கும். அந்த பேட்ச் எது பேட்ச் பேட்சாக எதுக்கு போடுறாங்கன்னா, அங்கே க்யூ வெர்ச்சுவல் க்யூ வெரிஃபிகேஷனுக்காக அந்த மாதிரி விட்றாங்க. அதே போல் நீங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனீங்கன்னா குழந்தைங்கள காமிச்சிட்டு இந்த க்யூவெலாம் இல்லாமல் டைரெக்டாக கணபதி கோயிலுக்கு வெர்ச்சுவல் க்யூவுக்கு கூட்டிகிட்டு போகலாம். போலீஸ்காரங்க கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் டிஷர்ட் போட்டிருக்காங்க எல்லாரும். எதுக்குன்னா அவங்கெல்லாம் ஒரு குரூப்பு. இவங்க செம்பையிலேருந்து வந்திருந்தாங்கங்க. நம்ம லைவில் கூட காமிச்சிருப்போம், லைவ்லேயே காமிச்சிருப்போம் அந்த டிஷர்ட்டை. செம்பைன்ற ஊர்லேருந்து வந்திருக்காங்க. இன்னொரு குரூப்பும் அதே போல் திருவான்மியூர்லேருந்து டிஷர்ட் அடித்து வந்திருந்தாங்க.
நான் சொன்ன க்யூ இந்த க்யூ தான். இந்த மாதிரி ஷெட்டு ஷெட்டாக போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இதுலேருந்து கணபதி கோயில் போகிறதுக்கே உங்களுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகிடும். நம்மளும் ஒரு வழியாக க்யூவில் போய் ஜாயின் ஆகிட்டு க்யூவில் வந்து அந்த இடத்துல ரீச் ஆகிறதுக்கு, இந்த இடத்துக்கு ரீச் ஆகிறதுக்கே எங்களுக்கு எட்டே கால் ஆகிடுச்சு, ஒன்றரை மணி நேரம் ஆகிடுச்சு. நல்ல கூட்டம். வீடியோவே எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் இதுக்கு மேலே எங்களால் வீடியோவே எடுக்க முடியல. கணபதி கோயில் வரைக்கும் தான் வீடியோவே எடுக்க முடிஞ்சுது. அப்படியே சுற்றி காட்டுறேன் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். அங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரத்துலேருந்து பதிமூணு மணி நேரம், பதினஞ்சு மணி நேரம் கூட சொல்லலாம். சில பேர் இருபத்தி ரெண்டு மணி நேரம்லாம் சாமி பார்த்துட்டு வந்திருக்காங்க. கன்னிமூல கணபதிக்கிட்ட ஒரு தேங்காயை உடைச்சிட்டு விர்ச்சுவல் கியூ ஸ்பாட் புக்கிங் பண்ணிவிட்டு அப்படியே மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். மலை ஏறுற வழி ஃபுல்லாக சரியான கூட்டம், வீடியோவே எடுக்க முடியல. நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், ஆகஸ்ட் மாதம் ஓணம் அப்போ போன வீடியோவில் கார்த்திகை மாதம்லாம் வந்தீங்கன்னா இங்கே நிற்கக்கூட முடியாதுன்னு அந்த அளவுக்கு கூட்டம் இருந்தது. பாருங்கள், விர்ச்சுவல் கியூ ஸ்பாட் புக்கிங்கும் உண்டு. அதனால் பயப்படாதீங்க, நேரில் வந்து ஸ்பாட் புக்கிங் பண்ணிக்கலாம்.
இவங்கெல்லாம் இறங்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா சாமி பார்த்துட்டு இறங்குறாங்க. இந்த இடத்துல கட்டு நீரா மண்டபம்னு போட்டிருக்கு பாருங்க. இதுதான் இருமுடி கட்டு நீரா மண்டபம். முந்நூறுரூவா சார்ஜ் பண்ணுவான்னு சொன்னேன்ல, அந்த மண்டபம் தான் அது. என்ன கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, வீட்டிலேருந்து நீங்கள் இருமுடி கட்டிட்டு வர்றது இல்லை கோயிலேருந்து இருமுடி கட்டிட்டு வர்றது தான் சிறப்புன்னு சொல்லுவேன். விரதம் இருந்து வர வழிமுறையும் அதுதான் சிறப்பு. இப்போ நாங்கள் சிவில் தரிசனம் போகிறதே வந்து அது சிறப்புன்னு சொல்லவே முடியாது. இருந்தாலும் புத்தாண்டு அதுமா ஐயப்பனை தரிசனம் பண்ணணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் சிவில் தரிசனம் மூலிமா போகிறதுக்காக வந்திருந்தோம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எங்களால் வீடியோவே ஷூட் பண்ண முடியல, அந்த அளவுக்கு ஒரு கூட்டம். அப்புறம் எப்படிடா படிக்கட்டுக்கிட்டே எடுத்தீங்கன்னு கேட்பீங்க. இது வந்து ஃப்ரெண்டோட ஃபுட்டேஜ், ஃப்ரெண்டு எடுத்து கொடுத்தாப்புல அந்த ஃபுட்டேஜ் தான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஈவினிங்காக ஒரு ஏழு ஏழரை போல் சிவில் தரிசனம் வழியாக சாமி பார்த்தோம். பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் இறங்க ஆரம்பித்தோம். பம்பைக்கு வந்துட்டோம். சிவில் தரிசனம்னா என்னன்னு கேட்பீங்க சில பேர். சிவில் தரிசனம்னா ஒன்றும் இல்லைங்க, மாலை போடாமல் இருமுடி இல்லாமல் பின் வழியில் போய் சாமியை பார்க்குறது தான். அந்த பதினெட்டாம் படி ஏறாமல் பின் வழியில் போய் சாமி பார்க்குறது தான் சிவில் தரிசனம். இங்கே பார்த்தீங்கன்னா பம்பையில் விரி ரூம்ஸ் ஏற்கனவே இருக்குன்னு சொன்னோம்ல, அதெல்லாம் இதோ இருக்குது பாருங்கள். மலை ஏறும்போது குழந்தைய கொட்டுட்டு ஏறுறவங்களாம் கண்டிப்பாக பிஸ்கெட்டு, ப்ரெட்டு அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கி வச்சுக்கோங்க. தண்ணி பாட்டிலும் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா அவ்வளோ நேரம் குழந்தை சாமிகளால் நிற்க முடியாது, நமக்கே மயக்கம் வர்ற மாதிரி இருக்கும். இன்றைக்கி காலையில், அதாவது ஜனவரி ரெண்டு காலையில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள் பம்பையில். இது திரிவேணி சங்கமம் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துலேருந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஃபைனலாக நம்ம இந்த ஸ்டாச்சு கிட்டே வந்துட்டோம். இந்த ஸ்டாச்சுவை தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே பஸ் ஏற ஆரம்பிச்சிட்டோம். பஸ்லேருந்து எந்தெந்த ரூட் போகலான்னு சொல்கிறேன், அப்படியே கேட்டுக்கோங்க. பம்பையிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்காசி பஸ் வழியாகவும் இருக்குது. அதே போல் நீங்கள் பந்தனத்திட்டா போயிட்டு பந்தனத்திட்டாலேருந்து தென்காசி போய் ஏறுற மாதிரி இருக்கிறோம். பம்பையிலேருந்து குமுளி பஸ்ஸஸும் டேரெக்டாக அவைலபிள் இருக்குது. இந்த சீசன் டைமில் தான் குமுளி பஸ்ஸஸ் அவைலபிள் இருக்கும், நார்மல் டைமில் அவைலபிள் இருக்காது. இன்னொரு ஆப்ஷன் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நிலக்கல் வந்துட்டிங்கன்னா நிலக்கல்லில் உங்களுக்கு சென்னை பஸ்ஸஸ் எஸ்இடிசி அவைலபிள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன் ஹவருக்கு ஒரு பஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். பஸ் எடுக்க எடுக்க ஃபில் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. எஸ்இடிசி அவைலபிள் இருந்துட்டு சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் தான் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது. நாங்கள் அப்படியே நடந்து வந்து இங்கே வந்து செங்கனூர் பஸ் ஏறி பந்தனத்திட்டா வந்து ரூம் போட்டு வீடியோவை அப்லோட் பண்ணுறதுக்காக இன்றைக்கி இங்கே ஸ்டே பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் தான் நாங்கள் ஊருக்கு கிளம்பி வரணும். சாமியே சரணமையப்பா. பந்தனத்திட்டா கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்ட் இதுதான். இது வழியாக நீங்கள் பம்பைக்கு ரீச் ஆகலாம். அந்த வீடியோ நம்ம ஆகஸ்ட் மாதம் போயிருந்தோம், ஓணம் பண்டிகை அப்போது. அதையும் நான் எண்டில் கொடுக்குறேன், பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டேப் பண்ணி ஆலில் போடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends.